நம்மளுக்கு பேட்டரி சார்ஜ் போட.
இது ஒரு மணியங்குடியா?
ஆமாம் சார், ஒரு மணியங்குடி.
மணியங்குடி. இது புதூர் ரோடு.
ஆமாம்.
திசையன்விளை கரிச்சித்து புதூர் ஓவரி ரோடு, மெயின் ரோடு.
ஆமாம்.
இந்த ஏரியாவில் நீரோட்டம் எந்த டைரக்ஷனில் இருக்குது தெரியுமா?
ஆ.
எப்படி இருக்குது?
தெரியல சார், நீங்கள் தான் சொல்லணும்.
அதாவது மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு. ஆமாம், உங்கள் கரைச்சுத்து புதூர் ஓவரி, அங்கே ரம்மதபுரம், இந்த ரெண்டுக்கு இடையில அந்த கிழக்கு மேற்க ஒரு பெரிய நிலத்தடி ஆறே போயிட்டுருக்கு.
மேற்கு கிழக்கு பாறை. ம். ஆ ஆ. ம். சரி.
தெற்கு புளிமாவளம் சைடா?
ஆ,
தெற்கு புளிமா அந்த
தெற்கு புளிமங்கலம் வரைக்கும் காட்டுதா?
அது தெற்கு புள்ளிமான் குளம் எங்கிட்டு இருக்குது?
தெற்கு புளிமா ஆவடாபுரம் இந்த.
அதை நீங்கள் கச்சுத்தூர் புதூர் சொல்கிறீங்களா?
அதாவது கரைச்சுத்து புதூர் ஓவரிக்கு நேராக அந்த ஒரு இடுகாடு இருக்கா கிழக்க?
அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஊர்.
கரைச்சுத்து புதூர் ஓவரி.
ஆமாம்.
அந்த இடுகாட்டிலேருந்து நேராக கிழக்கு ஃபுல்லாக வரிசையாக ஏகப்பட்ட போர் போட்டிருப்பேன், வாட்டர் போர்டு போர்.
ம் ம் ம்.
அங்கே சுற்றி உள்ள ஊர்களுக்கு ஃபுல்லாக அதான் அங்கேருந்து தான் சப்ளை ஆகும். ஏன்னா அவ்வளோ சப்ளை உண்டு அந்த ஏரியாவில்.
சரி சரி சரி.
அது அப்படியே ரம்மதபுரம் மேற்க இருக்குல்ல,
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதான் அந்த ரோடு தான் சொன்னோம்ல.
அந்த வழியாக அப்படியே போயிட்டுருக்கும். அது நிலத்தடி ஆறு மேற்க கிழக்க.
ம் ம்.
இங்கிட்ட எல்லாமே அந்த அளவுக்கு இருக்காது, சுமாராக தான் இருக்கும்.
சரி. ம்
அதனால தான் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறேன். ஒரு 200 மீட்டர், அதாவது 600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காரு.
ம்
600 மீட்டர் ஆழத்துக்குள்ளே உள்ள தண்ணி இருக்கா இல்லையான்னு இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ம்
நம்ம உடம்பை ஸ்கேன் எடுக்கிற மாதிரி பூமியை ஸ்கேன் எடுத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் ரிப்போர்ட் வந்துடும்.
ம்
கம்பு ரெடியாக வச்சுக்காங்கன்னா அடையாளம் வைக்காது. பாயிண்ட் வந்தால் அடையாளம் வைப்பேன்.
ம்.
அவர் சென்னையில் இருக்கார், நீங்கள் தான் கவனமாக பாயிண்ட் அடையாளம் வச்சுக்கணும்.
பார்த்துக்கலாம் பார்த்து.
ம்.
அதுதான் ஒன்று கொண்டு வந்து.
இது தெற்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு. 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வடக்க, மத்தி, தெற்க. முதல் ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது தெற்க நோக்கி, இது ரெண்டாவது ஸ்கேன்.
இடிக்கல்.
மழையில் இடிஞ்சிட்டு, இடிஞ்சு மோட்டர்லாம் உள்ளே மாட்டிக்கிட்டுன்னு சொன்னாங்க.
அங்கேயும் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து லட்சுமி கடைக்கு ஆப்போசிட் கோயில் பக்கத்துலையும்.
ஆ. நேற்று முன்னால் விஷயம் எங்கேயோ போர் போட்டாங்க. எஸ்சிங்கள்ட்ட தண்ணி ரெட்டிஞ்சு தண்ணி வருது.
இது தெற்க நோக்கி மூணாவது ஸ்கேன்.
மூணாவது சார்.
40 மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும்.
ம்
600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
மொத்தம் இது வரைக்கும் 4 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
முதல் ஸ்கேனில் 3 பாயிண்ட்டு, ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு பாயிண்ட்.
ஆமாம்.
இப்போ அந்த இடத்தோட உங்கள் இடத்தினுடைய மேற்கு கிழக்கு சரம் ஏறக்குறைய கம்ப்ளீட்டாக தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ம்.
ஏன்னா மேற்க இருந்தால் கிழக்கு நோக்கி நீரோட்டம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம உள்ளெல்லாம் பார்க்கணுன்னா ரொம்ப நுணுக்கமாக பார்க்க போகிறோன்னு அர்த்தம்.
ம்.
உங்களுக்கு இதே போதுன்னா நிப்பாட்டிக்கலாம். அங்கே உள்ளெல்லாம் போர் போட்டிருப்பேல்ல,
இந்த நேரம் இந்த முருங்கைக்கு நேர் கிழக்கு தொங்கல்ல உள்ள ஒரு போர் கிடக்கு.
அது எப்படி ஓடுது?
அது பரவாயில்ல.
எல்லாம் 350 அடி 400 அடி தான் போட்டிருக்கீங்க என்ன?
அது 400 அடியோ 450 அடியோ கிடக்கு.
ம். இந்த மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ மொத்தம் 3 ஸ்கேனில் 5 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வடக்கு இருந்து தெற்கை நோக்கி மொத்தம் 3 ஸ்கேனு 5 இடம் அடையாளம் மார்க் பண்ணியிருக்கோம். போர் சரியாக ஓடலையோ?
இல்லை.
ஒன்றுமே இப்போ இல்லைன்னு தான் வருது ரிப்போர்ட். இந்த 13வது மீட்டருக்கு நேரம் அந்த போர்வெல் வருது. வாவு இருக்குது, 300 350 அடிக்குள்ளே வாவு இருக்குது. ஆனால் இப்போ எம்டியாக இருக்குது இன்றைக்கி நிலமையில. இது வடகிழக்குலேருந்து தென்மேற்கை நோக்கி இது 4வது ஸ்கேன். குறுக்கு வாக்கில் ஒரு வடகிழக்கு மூலையில் ஒரு கம்பு அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிந்து கொள்வதற்காக இந்த 4வது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. எக்ஸாக்டாக வடக்கு தெற்கு இல்லாமல் கொஞ்சம் வடகிழக்கில் இருந்து தென்மேற்கை நோக்கி 4வது ஸ்கேன் நடக்கு. 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
சரி.
ஸோ இந்த வடகிழக்கு தென்மேற்கு நோக்கி குறுக்கு வாக்கில் பார்த்த 4வது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வந்திருக்கு. இங்கே முதல் ஸ்கேன்லேயும் 3 இடம் அடையாளம் வந்துச்சு. இங்கே கம்பு சுற்றி ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. ஏறக்குறைய அதே இடத்துல வந்திருக்கு. அப்படி தானே? இப்போ ஒரு இடம் அடையாளம் காட்டுது.
ஆமாம், காட்டுதா? ம்.
அது காட்டுங்கங்க. இந்த இதில் 5:20 அடையாளம் வச்சிங்களே, அந்த கம்புக்கு அதுக்கு எவ்வளோ தூரம் வருது?
வச்சிரு. ஆ
கம்புக்கு அதுக்கும்
அரை அடி வித்தியாசம்.
கம்பு தான். கம்புக்கும் அதுக்கும் ஒரு அரை அடி, அரை அடி,
ஒரு அரை அடி.
அரை அடியெலாம் மேட்ரு கிடையாது.
ம்.
அரை அடி.
நீங்கள் அந்த கம்பளையே போட்டாலும் அதே ரிசல்ட்டு தான்.
சரி.
ஸோ இந்த முதல் ஸ்கேனில் பெஸ்ட்டு எதுன்னு சொல்லுவேன். இப்போ இந்த 4வது ஸ்கேனில் எது பெஸ்ட்டுன்னு சொல்லிடுவேன். என்ன,
ம். அப்போ இதுலேயும் அந்த
இதுவும் அதுவும் ஒரே சரம் தான்,
ஒரு ப்ளூ கலர் காட்டுதா, ரெண்டு காட்டுதா? இதில் ஒன்று தான் காட்டுது.
எல்லாம் ஒன்று தான் வருது.
ஆ.
ஒரு 2 3ன்னு சொல்லியிருந்தா தப்பு. ஒரே ஒரு பிரேக் தான்,
இல்லை இல்லை இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் எதை எடுத்தாலும் ஒன்று தான்.
ஒரு பிரேக் தான் கிடைக்குது.
ஆ.
முதல் ஸ்கேனில் மட்டும் 3 இடம் அடையாளம். அதில் 3வது இடம் பரவாயில்ல. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ஒரு இடம் அடையாளம், அதுவும் பரவாயில்ல. மூணாவது ஸ்கேன் இடம் ஒரு இடம் அடையாளம். இதெல்லாம் பரவாயில்ல ரகம்தான். நாலாவது ஸ்கேனில் மத்தியில் உள்ள இடம் பரவாயில்ல.
முதல் 4 ஸ்கேன் பார்த்த ஒரு மணியன்குடி, சரிதானே? இது வந்து சொக்கலிங்கபுரங்கிற ஊர். இது எத்தனை ஏக்கர் இடம்?
இது 3 ஏக்கர் இருக்குமா?
3 ஏக்கர் தாராளமாக இருக்கும்.
ம்.
3-4 ஏக்கர்னாலும் இருக்கும்.
4 இருக்காது சார், ஒரு 3
3 3.5 போல் இருக்கும் போல படுது.
ஆ அவ்வளோ இருக்கும்.
சரி, இதில் 5 போர் போட்டிருக்காங்க. 5 போரில் எந்த போர் ஓடுது? அங்கே உள்ளதா?
ஆமாம் ஆமாம்.
அந்த ஓரத்தில் தென்மேற்கு மூலையில்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த டானா.
இதில் முதல் ஸ்கேனு வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடக்கு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 200 மீட்டர் ஆழம், அதாவது 600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு கம்பு நட்டி வச்சுருக்காங்க. அதில் தண்ணி இருக்கா இல்லையாங்கன்னு பார்க்குறதுக்காக தான் அந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த வடகிழக்கு மூலையிலே 2 போர் போட்டிருக்காங்க. இந்த பனை மரத்துக்கிட்ட ஒன்று, அங்கே ஒரு போர் போட்டு மூடி இருக்குது. இது தெற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. அந்த ஸ்கேன் மேற்கே தான் அவங்க 3 போர்வெல் போட்டு சும்மா இருக்குது. அடையாளம் எதுவுமே வரல. தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறியான ரிப்போர்ட் வரல. இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேனில் 350 மீட்டர் ஆழம், அதாவது 1150 அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் 600 அடி ஆழம் பார்த்தோம். இது ஏறக்குறைய அதோட டபுள் மடங்கு 1150 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து சொக்கலிங்கபுரம் ஏரியா. இதுக்கு நேரம் மேற்க எத்தனை போர் கிடக்கு? 2 போர் கவர் ஆகும்னு நினைக்கிறேன். முதல் ஸ்கேனில் 3 போர் கவர் ஆகிட்டு இப்போ பம்பு ரூம்கிட்ட ஒரு போர் கிடக்கோ, இந்த ரூமுக்கிட்ட. அதை பார்த்தாச்சு. இங்கே ஒன்று கிடக்கு.
ஆமாம்,
இந்த போர் 2 போருடைய ரிசல்ட் என்னங்கிறது இப்போ தெரியும். நான் அது கவர் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப ஓரத்தில் கிடக்கோ.
இன்னும் தள்ளி கிடக்கு.
ம்
இங்கே கிடக்கு, இந்த ஜானாக்குள்ள.
ம் ம்
இந்த ரூம் பக்கத்தில் கவர் ஆகுதா?
அது ரொம்ப தூரம் இல்லை.
இந்த ரூம்பு மோட்டர் ரூம் அது போர் கிடக்கலாம்.
பொதுவான பாறை அமைப்பு உள்ள மேற்கு கிழக்கு தானே, என்ன ஓரளவுக்கு அதனுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சிடும். இங்கிட்டு 30 அடி கண்டிப்பாக கவர் ஆயிரும். இந்த பக்கம் 30 அடி, அங்கிட்டு 30 அடி.
350 மீட்டர் பார்த்தா ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் இந்த 33 மீட்டருங்கிற அடையாளத்தில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இதில் ரெண்டு வாவு வருது. 600 அடிக்குள்ள ஒன்று, அதுக்கு கீழே ஒரு வாவு கிடக்கு. அது ரொம்ப சுமாரான வாவு தான். ஆனால் இது வரைக்கும் பார்த்த ஸ்கேனில் இதில் மட்டும்தான் மேலேயும் கீழேயுமா பிரேக் காணப்படுது. இது மட்டும்தான் ஆழமாக பார்த்துருக்கு, 350 மீட்டர் ஆழம். இதுக்கு நேராக அவங்க மேற்க ஒரு போர், அது சுமாராக கம்ப்ரஸர் ஓடுதோ,
இது சத்து தான் 2 HP ஓடுது.
2 HP விட்டு விட்டு கொஞ்சம் ஓடுது.
அது விட்டு கொஞ்சம் விட்டு விட்டு எடுக்கும்.
இந்த நேரத்தில் அது ஓடுது. குறைந்தபட்சம் அதை மாதிரி இருக்கும், இல்லை அதை விட பெட்டராக இருக்கும். ஏன்னா ஏறக்குறைய அதே சரம் தான். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மேலே இங்கேயுமா ரெண்டு பிரேக்கு காணப்படுது. அது 1150 அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணது. 150 160 மீட்டரில் ஒரு பிரேக்கு, அதுக்கடுத்து 225 மீட்டரில் ஒரு பிரேக் காணப்படுது. அந்த மூணாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம், ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்றாவது ஸ்கேனில் அங்கே அடையாளம் இல்லை. இது மூணாவது ஸ்கேனு. இதில் ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்குது. இது மொத்தம் ஆழம் எவ்வளோ போட்டிங்க?
500 அடி இருக்கும். 500.
600 அடி ஆழம் போட்டிருக்காங்க. பைப்பு எத்தனை அடி ஆழம் இறக்கிருப்பிய?
இப்போ ஒரு 400 கிடக்கும்.
400 அடி வரைக்குமே பைப் இறக்கியிருக்காங்க. இப்போது அந்த போருக்கு நேராக கொஞ்சம் தெற்க மேற்க ஒரு இடம் கம்பு சுற்றி அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் அந்த கம்பில் தண்ணி இருக்கா, இந்த போரை ஆழப்படுத்தலாமாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். அந்த ரெண்டை விட பெட்டரான இடங்க இந்த ஏரியாவில் இருக்காங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். 1150 அடி ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் இந்த இடத்துல 5 போர் போட்டிருக்காங்க. இந்த அதில் ஒரு போர் கிடக்கு, இங்கே அதில் ஒரு போர், 2, இந்த ரூமுக்கிட்ட ஒரு போர், அந்த வடகிழக்கு மூலையில் மட்டும் 2 போர். அங்கே வடகிழக்கு மூலையிலேருந்து பார்த்த முதல் ஸ்கேனில் அடையாளம் இல்லை, ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே ஏறக்குறைய தென்மேற்கு மூலையிலேருந்து வடகிழக்கு நோக்கி இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அதுலேயே ஒரு போர் இருக்குது, ஒரு கம்பை சுற்றி ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க. இப்போ ஸ்கேன் முடிய போகுது. இப்போ இந்த ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வந்துச்சு. ஒரு இடம் நம்ம ஏற்கனவே ரெண்டாவது ஸ்கேனில் பார்த்த அடையாளமும் அங்கே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது ரெண்டும் ஒரே சரம் ஆழத்தில் காட்டுது. இதில் ஒரு பாயிண்ட் இந்த போரை தான் காட்டுது. இந்த போரில் 300 350 கிலோ தண்ணி கிடக்கு, மேல் தண்ணி தான். கீழே ஆழப்படுத்தினா இதில் தண்ணி வராது. இவங்க இதில் குச்சி வச்சுருக்காங்க. இந்த குச்சியில் போர் போட்டுறக்கூடாது. இதில் எதுவுமே அடையாளம் வரலை.
இதில் கம்போ தேங்காயை சுற்றி இதில் ஒரு குச்சி அடையாளம் வச்சுருக்காங்க. இதை கனெக்ட் பண்ண தான் அந்த ஸ்கேன் நடந்துச்சு. அதில் பாயிண்ட் எதுவும் அமையலை. சொக்கலிங்கபுரம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், அது 2 பிரேக்கு காணப்படுது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரே ஒரு இடம் அடையாளம். இப்போ சொக்கலிங்கபுரம் கடைசியாக பார்த்த ஊரில் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் போர்வெல் போட்டு பார்க்கலாம். அங்கே மணியங்குடியில் வந்து முதல் ஸ்கேனில் 3வது இடம், 4வது இடம், 5வது இடம் மற்றும் 7வது இடம். மணியன்குடி பகுதி பாயிண்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப சுமார். கம்ப்ரஸர் பயன்பாட்டுக்காக போர்வெல் போட்டு பார்க்கலாம்.